ஐயோ ஐயோ, மக்களே மக்களே, எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சிப்பு சிப்பாக வருது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எனக்கு ஒரு டவுட் ஒன்று. இப்போ நீங்களாம் யூடியூப்பில் இருக்கிறீங்க, வீடியோ எடுக்கணுன்னா என்ன செய்வீங்க? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சு வீடியோ எடுப்பீங்க, அப்படி தானே? எனக்கு கூட எனக்கு என்ன தோணுதோ நான் அதுதான் செய்வேன். இப்போ எனக்கு நைட்டி போடணுமா, நைட்டி தான் போடுவேன். சாரி கட்டணுமா, சாரி தான் கட்டுவேன். சுடிதார் போடணுமா, சுடிதார் தான் போடுவேன். ஆனால் சிலர் இருக்கிறாங்க, நான் நைட்டி போட்டால் நைட்டி போடுவாங்க, நான் டிஷர்ட்டு போட்டால் டிஷர்ட்டு போடுவாங்க, கண்ணாடி போட்டால் கண்ணாடி போடுவாங்க. அப்புறம் வந்துட்டு நான் வந்து வீடியோ போட்டு அதில் எழுதுறேன்னு வச்சுக்கலாம், ஒரு பாட்டு வரி, அந்த வரியை எழுதுவாங்க. நான் காமெடி போட்டால் காமெடி போடுவாங்க, நான் சிரித்தா சிரிப்பாங்க, நான் அழுதா அழுவாங்க. ஆக மொத்தம் நான் என்ன செய்கிறேனோ அதை செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, சிரிப்பு சிரிப்பாக வருது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. ஆமாம், அது எப்படின்னா, ஒரு நாள் நைட்டி எல்லாம் காஞ்சுது, டிஷர்ட்டு போட்டு ஒரு வீடியோ எடுத்தேன். அப்படியே டிஷர்ட் போட்டுறாங்கப்பா. ஒரு கண்ணாடியை போட்டு கொஞ்சம் ஸ்டைலாக இருக்குமேனு எடுத்தா கண்ணாடி போட்டுறாங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், சைக்கிள் ஓட்டி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சைக்கிள் ஓட்டி வீடியோ போடுறாங்களான்னு பார்ப்போம். அப்புறம் இன்னொன்று சொல்ல மாட்டேன், நான் எக்ஸல் ஓட்டுவேன், ஸ்கூட்டி ஓட்டுவேன். இப்போ வந்து எக்ஸல் இல்லை, அப்பா வச்சுருக்கு, அதனால அந்த எக்ஸல் எங்கள் அப்பா ஓட்டுறதுனால நான் ஓட்ட மாட்டேன். ஸ்கூட்டி ஓட்டுவேன். நான் ஸ்கூட்டி ஓட்டி கூட ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். முடிஞ்சால் நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு ஸ்கூட்டி ஓட்டு ஒரு வீடியோ போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் சைக்கிள் ஓட்டி ஒரு வீடியோ போடுங்க, ஸ்கூட்டி ஓட்டி ஒரு வீடியோ போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ ஆண்டவா, எனக்கு என்னன்னு தெரியல, நம்ம அந்த பாட்டு வரியில ஒரு வரியை எழுதுமே அப்படின்னு எழுதுறேன். நான் எழுதுனா எல்லாரும் எழுதுறாங்க. சாரி, குத்து மதிப்பாக சொல்லல, சில்லற சொல்கிறேன். நான் என்ன செய்யறனோ செய்யணும். ஒரு நாளைக்கு சோறு திங்காம ஒன்லி பீஸை மட்டும் திங்கலான் இருக்கேன். பீஸ் பீஸ் தப்பாக புரிஞ்சிக்காதீங்க, பீஸ்னா கறி பீஸ். பீஸை திங்கிறாங்களா என்னான்னு பார்ப்போம். ம் அப்புறம் யாரையும் தவறாக பேசவில்லை மக்களே, யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளாதீங்க. சின்ன பிள்ளையிலே எந்த ஒன்று பழக்கம் எனக்கு, எப்படின்னு மனசில் பட்டதை பேசிடுவேன். அதனால தான் பேசுகிறேன், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்புறம் எனக்கு என்ன தோணுதோ அதுதான் செய்வேன். ஒரு பாட்டு போட்டு அதில் அந்த மேலே எழுதணும்னு தோணா எழுதுவேன், இல்லைன்னா இல்லை. டிஷர்ட் போட்டால், நைட்டி போட்டால், சுடிதார் போட்டால், பாவாடை சட்டை போட்டால், எனக்கு என்ன தோணுதோ கண்ணாடி போட்டால், இப்படி தான். ஒன்றே ஒன்று, சைக்கிள் ஓட்டி போட்டேன், வண்டி ஓட்டி போட்டேன். நாளைக்கு ஸ்கூட்டி நாளைக்கோ நாளான்னைக்கோ போட்டு வீடியோ போடுறேன், நீங்களும் போடுங்க. ம்.